ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் ஆடி வெள்ளினால பால் குடம் தூக்குறாங்க அம்மன் கோயிலில். நானும் பால் குடம் தூக்க போகிறேன். இதான் என்னோட புது ட்ரெஸ். நான் தம்பியும் பால் குடம் எடுக்கிறேன். அவனோட கெட்டப்பு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எப்படி எப்படிலாம் பால் குடம் எடுக்கிறோங்கிறது வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
ஹாய் ஹாய் டியர்ஸ், எங்கள் அக்கா வந்து பால் குடம் எடுக்க போகிறா. அது எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவை போட்டு காமிக்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் ரெடி ஆயிட்டோம். எங்களோட கெட்டப் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
வாங்க, நம்ம பால் குடம் எடுக்கும்போது என்ன வேலை நடக்குதுன்னு பார்க்கலாம். அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ பால் குடம் எடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் பண்ணுற ஒவ்வொரு சேட்டைகளையும் வீடியோ எடுத்து போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த குட்டி குடத்துல தான் நான் பால் குடம் எடுக்க போகிறேன். இதே மாதிரி தான் எல்லாருமே எடுக்கிறாங்க கோயிலில். இதே சைஸ் தான் வச்சுருக்காங்க. இது பால். என் தம்பிக்கும் எனக்கு சேர்த்தே பால் இதில் இருக்குது. அப்புறம் பத்தி, சூடம், வெத்தலை பாக்கு, பூவு, அகல், எண்ணெய், வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. துண்டு, மஞ்சள் கலர் துண்டு சும்மா இது மாதிரி வச்சு அதில் தான் இந்த குடத்தை மேலே வச்சுட்டு.